கண்ணு கரெக்டாக எடு. எடுறா எடுறா எடுறா.
எடுத்துட்டானாக்கா.
மாமனை எடு, மாமனை எடு. எனக்கு ஒரு மாமா. எடு எடு கண்ணு. உன் செல்ல இடம்டா.
ஆ,
டேய், ஃபர்ஸ்ட் மாதிரி யாருன்னு பத்தியா? யார் காலில் விழுந்தா? என் மாமன் காலில் தான் விழுந்தான். அவர் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா என் மாமன்?
நான் இதில் வீடியோ பிடிக்கிறேன். நான் கொஞ்ச நேரம் விளாண்டு வரேன். அழகா பிடிக்கணும்.
எடுங்க. அண்ணா நல்லா ஜூம் பண்ணிடுறேன்.
நான் தங்கிடும் தாயாபரியா. நான் சங்கர பாகத்தில் தங்கிடும் தாயாபரியா. நான் பார்வதா அம்மன் வந்தேன். உலக மாதா, உலக மாதா, நான் பார்வதா அம்மன் வந்தேன். நான் பார்வதா அம்மன் வந்தேன். உலகம் மாதா பார்வதா அம்மன் வந்தேன். அந்த பொங்கும் கடல் மீது, நான் பொங்கும் கடல் மீது தங்குவான் சோதரி. நான் பொங்கும் கடல் மீது தங்குவான் சோதரி. என்னை வானவர் தானவர் யாவரும் போற்றிட, வானவர் தானவர் யாவரும் போற்றிட, வானவர் தானவர் யாவரும் போற்றிட, மாநில மக்கள் போற்றி துதி ஏற்றிட.
குண்டோதரா,
அம்மா நமஸ்காரம் தாயே. நமஸ்காரம்மா.
சுகமா வாழ ஆசி கொடுத்திருக்கின்றேன்.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா சேமா இருக்கம்மா.
சபையை பார்த்தனையா?
பாத்தையம்மா.
இது எப்பேற்பட்ட சபை?
தெய்வ கடாட்சம் வந்த சபையம்மா. ஆ
தெய்வ கடாட்சியம் பொருந்திய சபை இல்லையா?
ஆஹா.
இந்த மாதிரி கூட்டம் கூடுகிறது என்று சொன்னால் எங்கே கூடினால் இதை சபை என்று சொல்லலாம்.
ஆ 12 மணிக்கு மேல் டாஸ்மாக் கடை பார்க்கலாம்.
மூஞ்சி மாறியும் பாருங்கடி, அங்கதான் கூடும், வேற எங்கேயும் கூட்டம் கூடுறது இல்லையா?
ஆ போய் பாருங்க 12 மணிக்கு லைன்ல நிற்பாங்க பாரு ஐயா.
ஏன் என்ன வேற இடம், வேற இடம்
ஓ பன்னிக்கறி விளையாட்டு இருப்பாங்களா? ஆ
அபச்சாரம். தெய்வலோகத்திலே கூடுவது, தில்லையிலே கூடுவது, டெல்லியிலே கூடுவது, இங்கே கூடியிருக்கும்படியான சபை என் நாட்டுக்கு மேன்மை பொருந்திய சைலண்ட்.
தேவ சபை, தெய்வ சபை, சட்ட சபை, தான் நாடக சபை அம்மா.
ரெண்டு பேத்துமே.
தம்பி சத்தம் போடாதீங்க. என் நாட்டுக்கு மேன்மை பொருந்திய நாடா இருக்கும்படியான நம் தாய் திருநாடு KUTHIRAICHANTHAL என்ற நன்னகரத்திலேயே இந்த தெருக்கூத்திற்கு வாய்ப்பை கொடுத்து இறையன்பர்கள் ஒன்று கூடி நாடகத்தை கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறார்களேப்பா.
ஆஹா ஆஹா ஆ ஆஹா ஆஹா.
எதுக்காக தெருக்கூத்து வச்சாங்க?
காசு அதிகமாக போச்சுன்னு
மான கட்ட பையா.
கேட்கல.
காசு அதிகமாகி போச்சு, உன்னை வந்து வாங்கிட்டு போக சொன்னாங்களா?
காசு அதிகமா போனதாலதான் தெருக்கூத்து வைப்பாங்களா?
ஆ
பிறவி பலனை ஆற்றுவதற்குண்டான ஒரு வழி இறை வழிபாடு.
ஆஹா.
அதை தான் சொல்லுகின்றார்.
ஆ
கடலென்ற புவி மீதில் அலையென்ற உருகொண்டு காற்றென்ற வாழ்வை நம்பி கனவென்று நித்த நித்தம் உடலென்ற கும்மிக்கு இறை உணவென்ற இறை தேடி உண்டுண்டே உறங்குவதல்லால் ஒரு பலனும் அடைந்தில்லே. தடமென்ற மிடிக்கரையில் பந்தவாசங்களிட்டு தாய் என்றும் சே என்றும் நீ என்றும் நான் என்றும் தமையேனை இவ்வண்ணமாய் ஏன் என்று இடை நின்று கடை நின்று பாராமல் இருப்பதேனோ சிவகாமி நேசனை இணையாலும் தில்லைவாழ் நடராஜனே என்பார்.
ஓடு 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 நினைச்சு போச்சு.
மச்சான், உன் பேர வரான் பாரா. டேய், உன் பேர வரான் பாரா. உன் மாமன் வரான் பாரா.
மாமன் வரானா?
உன் சின்ன பேர வரான் பாரா.
நீ சீக்கிரம் எழுப்பு, நேரம் இல்ல.
மச்சான் கீழே போறேன்டா, கோட்டு இருக்குது.
எங்கடா?
வாட்டுனா ஏறிக்கிறான் பாப்பியா.
ஆமா சொல்ல கொஞ்சம் ஒரு அளவா பேசக்கூடாதா?
ஆமா, ஏன் என்ன?
தாய் என்று சேன்று நீ மாதிரி சாம்பார் ரசம் மோருன்னா எவனுக்கு புரியும்?
இப்ப
என்ன ரசம் ஒரு
புரியுதா?
நான் சொன்னது சாம்பார் ரசம் மோருன்றான்டா.
இல்லை ஒரே
அடிச்சா பல்லு கொட்டிக்கும் கைத.
அது வேலைக்கு ஆகாது.
ஏன் ஆகாது?
அது 4 வருஷம் ஆகி போச்சு.
ஐயோ, நம்ம எதை பேசினாலும் எதிர்வாசனம் பேசுறான்.
பேசுற நீ.
அந்த பந்தயத்துல நீ தோத்துருவ அவங்கள்ட்ட.
ஏண்டா சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் என்பார்கள்.
பல்லு கொட்டுற பந்தயத்துல நீ தோத்துருவ.
ஆஹா
இந்த உலகத்துல எத்தனை மொழிகள் இருந்தாலும் மூத்த மொழி நம் தமிழ் மொழி.
அதுக்கு என்ன?
தமிழை இன்னும் சற்று நேரம் பேச சொல்லி கேட்பதற்கு இன்பமானவர்கள் தான் தமிழர்கள்.
ஆ ஆ
அப்போ நான் சொல்றதை திரும்ப சொன்னாதானே உனக்கு புரியும். அது சொல்லு.
ஆமா சொல்லு.
கடலென்ற புவி மீதில் அலையென்ற உருகொண்டு காற்றென்ற வாழ்வை நம்பி கனவுன்று நித்தம் நித்தம்
ஐயா
இந்த உடலென்ற கும்மிக்கு உணவென்று இறை தேடி ஓயாமல் இரவும் பகலும் உண்டுண்டே உறங்குவதல்லால் ஒரு பலனும் அடைந்தில்லேன். தடமென்ற மிடிக்கரையில் பந்த பாசங்களிட்டு தாய் என்றும் சே என்றும் நீ என்றும் நான் என்றும் தமையேனை இவ்வண்ணமாய் ஏன் என்று இடை நின்று கடை நின்று பாராமல் இருப்பதேனோ சிவகாமி நேசனே தில்லைவாழ் நடராஜனே.
இப்ப வந்து KUTHIRAICHANTHAL ரோட்ல நிக்கிறான்.
நான் ஏன் பிறந்தேன்?
வாடாங்க எம்மா, நீ சொன்ன இந்த செயலுக்கு இந்த குதிரை சந்தில சுடுகாடு எங்க இருக்குன்னு அங்கே தேடி போய் படுத்துக்கலாம்னு போறான்.
நேரம் கல்யாணம் போச்சு. செவிடான்னு ஆனந்த ஆட்டம்
நான் ஏன் பிறந்து சாவுக்கு தான் தேவையா.
ஓடி டான்ஸ் ஆடாத. அம்மா பொறுமையா சொல்லுமா.
நேசனை காணாமல் நெஞ்சார துதிக்கும் நெஞ்சம் ஆசானை அவ்விடத்தில் கட்டிய மனையாளை பஞ்சனையில் பெற்ற பிள்ளையினுடைய புகழை எவ்விடத்திலும் பேசுண்ணாதென்பார்கள்.
நெஞ்சம் அவிழத்தில் பஞ்சரதை. ஆஹா
நேசன் என்று சொன்னால் அமர்ந்திருக்கும்படியான பெரியோர்கள்.
ஆஹா
இவர்கள் புகழை பேச வேண்டுமேயானால் மறுநாள் சென்று அடுத்த ஊர்ல நாடகம் ஆட போகும்போது இந்த ஊரை பற்றி சொல்ல வேண்டும்.
ஆமா.
ஆசானை அவ்விடத்தில் கற்றுக் கொடுத்த ஆசான் புகழை அந்த இடத்திலே சொல்லிடணும்.
ஆஹா சரிண்ணா.
அது நான் ஏன் சொல்றேன், எனக்கு எழுதி கொடுத்து இந்த நிலைமைக்கு ஆளாக்கி ஆசான் யாருன்னு கேட்டா மதிப்பிற்குரிய குதிரைச்சந்தல நகரத்தில் வாசனுடையான அருமை என் தந்தை நாகரத்னம் தந்தையார்.
ஆ ஆ ஆ ஆ நாகரத்னம்.
ஆமா, நாகரத்னம்னு சொன்னா பெரும்பாலானோருக்கு புரியும், சிலருக்கு புரியாது.
ஆஹா.
பால்காரர்னு சொன்னா புரிஞ்சிரும், பால்கார ரத்னம்னு சொன்னா புரிஞ்சிரும்.
பால்காரரா? அவர் இப்ப இருக்கிறாரா?
இப்பதானே வந்து சால் போட்டு போறான்.
ஆ ஆ மகராசா.
அதனாலதான் வாத்தியார் புகழ் அந்த இடத்துலயே சொல்லிடணும், அடுத்த இடத்துல சொல்லக்கூடாது.
ஆ ஆஹா. ஆமாம்மா. ஆ
அப்போ அந்த இடத்துல சொல்றோம்னா ஆசிரியர் பெருமை கொள்வார்.
ஆஹா
ஏன்னா எப்பவோ ஒரு நாள் சொன்னாரு, எங்க நம்ம திருக்கோளூர் பக்கத்துல பூமாரி நாடகம் ஆடும் போது பக்கத்துல அவர் அப்பா ஆடிட்டு இருந்தாரு.
ஆஹா ஆஹா
அப்ப நம்ம ஆட்டத்தை பார்ப்பதற்கு அங்க வந்து நின்னு பார்த்துட்டு போயிட்டு மறுநாள் காலையில தான் சொன்னாரு, பரவாயில்லடா நீ குருவை மிஞ்சிய சிஷ்யன் ஆயிட்டேன்னாரு.
ஆஹா ஆஹா.
என்ன சொன்னாரு?
குருமை சிஷ்யனாயிட்ட.
சைலண்ட் இருங்க கண்ணு சத்தம் போடாதீங்க. குருவை மிஞ்சிய சிஷ்யன் ஆயிட்ட அப்படின்னு சொன்னாரு.
ஆஹா ஆஹா.
அதை விடவா ஒரு மாணாக்கனுக்கு பெருமை வேண்டியது இருக்கிறது?
ஆமாம்மா,
எம்மா சம்பாதித்தாலும் வாத்தியார் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வந்துருச்சுன்னா அதுதான் ஒரு நமக்கு பெருமையே, கற்ற கல்விக்கு மரியாதை இல்லையா?
கண்டிப்பா. ஆஹா.
அதனால இந்த கடல் என்ற புவி மீதில் அலை என்ற உருகொண்டு மானிட பிறவி எடுத்த நாம் இறைவன் எதற்காக மானிட பிறவி கொடுத்தான்?
ஆ இருக்காங்க.
இப்பவோ பிறகோ இன்னும் சற்று நேரமோ காற்றிலோ மேற்றிலோ ஏமமோ ஜாமமோ எந்த வேலையின் உயிர் பிரியுமோ திருச்சிற்றம்பல ஏகாம்பரனே, உயிர் எப்ப போகும்னு சொல்ல முடியாது.
ஆஹா ஆஹா.
என் நேரத்திலும் எதுவும் நடக்கலாம்.
நடக்கலாம்.
போவதற்குள்ளாக புண்ணியத்தை தேட வேண்டும் என்பதற்காக புண்ணிய தேடுவதற்கு உண்டான ஒரு வழி இறை வழிபாடு.
ஆஹா. ஏ ஆமா.
கடவுளை துதி செய்து பார்.
ஆஹா.
நீ பாவமே செய்தவனாயிருந்தாலும் உன் பாவத்தை மறந்து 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 புண்ணியத்திற்குண்டான வழியை செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
உண்மைதான்.
அதனாலதான் இறைவனை வழிபடுவார்கள்.
ஆஹா.
அப்படி இறை வழிபாடு செய்தார்களே, யாருக்காகப்பா இந்த திருவிழா?
ஆ அதிகரசம் அதினாரப்ப சுவாமிக்காகம்மா.
யாருக்காக?
அதினாரப்ப சுவாமி.
புதலம் மலர்ந்த திரு மாதவன் மானேந்து மீசன் புத்திரானே ஐயாரப்பா. இந்த புதலம் மலர்ந்த திரு மாதவன் மானேந்து மீசன் புத்திரானே ஐயாரப்பா. மாது புரணி பொற்கலை மகிழ் நாதனே எனக்கு ஒரு வரம் தத்தரித்தன் வந்து காரப்பா. உன்னை தோத்தரித்தன் வந்து காரப்பா.
ஒரு ஆதரவு இல்ல பாவினானே, உன்னை அண்டினேன் அருள் புரிந்திமானே. ஒரு ஆதரவு இல்ல பாவினானே, உன்னை அண்டினேன் அருள் புரிந்திமானே.
நீ ஆட்டாதடி.
என்னை சோதனை செய்யாமல் மான வேதனை தானே நினைத்த தோத்திரம் புரிந்தேன் உன்னையே. என்னை சோதனை செய்யாமல் மான வேதனை தானே நினைத்த தோத்திரம் புரிந்தேன் உன்னையே. என்னை காத்திட ஒருவர் இல்லை, தோத்திரம் புரிந்தேன் உன்னை கோத்திரம் விளங்கும் துறையே. ஐயா சித்திர புரவி புலி தோலா, ஐயா சித்திர புரவி புலி தோலா, அரு சக்தியும் பக்தியும் மிக தாரா. நீ சித்திர புரவி புலி தோலா, ஐயா சித்திர புரவி புலி தோலா, அருள் சக்தியும் பக்தியும் மிக தாராய். அருள் சக்தியால் பத்திர காளி புத்திரவா என்று அழைக்கும் பத்திரம் மாத்து தங்கமே. அருள் சக்தியால் பத்திர காளி புத்திரவா என்று அழைக்கும் பத்திரம் மாத்து தங்கமே. வீர பத்திரர் உடனே கூடி நித்தமும் எல்லை எங்கிலும் சுத்தி காவல் வரும். இங்கு உன்னை அன்றி வேறு துணை யாரு, உலகில் உள்ளன்பு இல்லாத பல பேரு. இங்கு உன்னை அன்றி வேறு துணை யாரு, உலகில் உள்ளன்பு இல்லாத சில பேரு. உன் தந்தையும் தமையனாரும் உந்தனை போல் உந்தன் குரு சத்திய சன்மார்க்க சூரனா. உன் தந்தையும் தமையனாரும் உந்தனை போல் உந்தன் குரு சத்திய சன்மார்க்க சூரனா. உன் சன்னதி விட்டரங்கி முன்னமே எங்களிருந்து காக்கும் அருள் புரி கருணா. அப்படி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகராக இருக்கும்படியான அல்லும் பகலும் 60 நாழிகை நேரமும் நமது ஊர் ஏரிக்கரை நன்னகரத்திலே, எந்த ஊரா இருந்தாலும் ஏரிக்கரை நன்னகரத்திலே குடிகொண்டு வீற்றிருந்து அல்லும் பகல் 60 நாழிகை நேரமும் எல்லையை சுற்றி காவல் காக்கும்படியான காவல் தெய்வமாயிருக்கும்படியான ஐயனாரப்பனுக்காக இந்த உற்சவ திருவிழாவை ஏற்படுத்தி ஒரு நாள் நாடகத்தை நடத்துவதற்கு நமது நாடகத்திற்கு வாய்ப்பை கொடுத்தவர்கள் எண்ணன்றி கொன்றார்க்கும் உய்விண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொண்ட மகற்கென்பார்கள்.
ஆஹா ஆ
வள்ளுவனார் வாக்கின்படி இந்த வாய்ப்பை நல்கிய மதிப்பிற்குரிய வழக்கறிஞரின் ஆருயிர் அன்னார் அவர்களுக்கும், வேளானந்தல் நன்னகரத்திலே வாசமிருந்து வாழ்ந்த மதிப்பிற்குரிய தலைவர் அவர்களுக்கும், இன்னும் நாட்டாண்மைக்காரர்கள் அத்துணை பேருக்கும் இந்த நாடகத்துக்கு அவங்க தான் வாய்ப்பு கொடுத்தவர்கள் இல்லையா?
ஆஹா ஆஹா ஆ ஆஹா ஆ
ஏன்னா இதுவரையிலும் தம்பி சத்தம் போடாத கண்ணு, இதுவரையிலும் குதிரைச்சந்தல்ல நான் வந்து நாடகம் நடத்துனது இல்ல.
ஆஹா
முதன்முறையா வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்கள்.
ஆமா
இந்த வாய்ப்பிற்கு அவர்கள் பாதத்தை சிரமேற்கொண்டு என் சிரசில் அவர் பாதத்திலே தாங்கி அன்புரில்லம் கொண்ட தாய் தந்தை மார்களுக்கும் கற்றறிந்த கணதனவான்களுக்கும் எத்தனையோ நாடக ஆசான்கள் வந்து ஆடிய இந்த புண்ணிய பூமி, எத்தனையோ நாடக ஆசான்கள் இருக்கும்படியான இந்த புண்ணிய பூமி.
ஆ ஆ ஆஹா ஆ ஆ பூமி.
அதனால இந்த நன்னகரத்திலே வாய்ப்பு கொடுத்து மதிப்பு மரியாதையோடு பார்த்து கொண்டிருக்கும்படியான அருமை தாய் தந்தை மார்களுக்கும் கற்றறிந்த கணதனவான்களுக்கும் உங்களுக்கும் அன்பன் நாயினும் அற்ப அறிவாளன் கடையின் அன்பு வணக்கம்.
ஆ ஆ ஆஹா ஆ ஆ வணக்கம்மா.
என்னுடைய விளக்கம்.
யாருக்கு தெரியும்?
ஏய், என்னடா ஆளை பார்த்து கூட தெரியாதுன்னு சொல்ற?
என்ன காயா போய்க்கிறேன்?
மாரியாத்தாவை எங்கேயாவது பார்த்ததுண்டா? படத்துலயாவது ஓவியத்துல போட்டோல
அது விளக்கமா கேளு. மாரியாத்தா போட்டோ பார்த்துக்கிறேன்.
எங்க பார்த்த?
மாதா கோயில்ல.
ஏய், மாதா கோயில்லையா?
எங்க மச்சான் பார்த்தா?
மாதா கோயில்ல.
ஆ, மாதா கோயில்ல.
மாதா கோயில்ல பார்த்தேன்.
நான் எங்கம்மா பார்த்தேன்?
ஆ
அல்லா கோயில்ல.
ஏய் ஏய், வர்றவன் ஏண்டா அங்கதான் இருக்க மாட்டா? மாரியாத்தா மாரியம்மன் கோயில்ல தான்டா இருப்பா.
ஆமா, நான் போனேன், நான் சுண்டல் வாங்கி இப்படியே வந்துட்டேன்.
அங்க பார்த்தது இல்லையா?
என்ன மாயா கோயிலோட சுண்டல் கொடுக்குறாங்க?
சரி வீடு. என்னை யார் யார் என்ற விளக்கம் உங்களுக்கு புரியவில்லை.
ஆமாம்மா.
நான் தெளிவா சொல்றேன் என்னுடைய சௌச்சாச்சாரத்தை, அப்பயாவது புரிந்து கொள்.
ஆ ஆ ஆ
கடல் என்ற புவி என்ற விடமுண்டோ திடமே உம் கருணாகரி உந்தன் பாதமே, உன்னை கனவிலும் மறவேன் எப்போதுமே, உன்னை கனவிலும் மறவேன் எப்போதுமே. பல கலை ஓங்கிடு மீனாட்சிய உலகெங்கிலும் உனதாட்சியே, காமாட்சியே தர்மவல்லியே, என்னை காக்க வரவும் மனம் இல்லையே, என்னை காக்க வரவும் மனம் இல்லை. இப்ப புரிஞ்சு வச்சாடா நான் யார் என்பது?
என்னன்னு?
கடல் என்ற புவி என்ற விடமுண்டோ திடமேவும் கருணாகரி உந்தன் பாதமே, உன்னை கனவிலும் மறவேன் எப்போதுமே.
ஆ ஆ நீ மாத்திரம் சொல்லிட்டு போன என்னதான் சொல்ற?
என்னடா ஏய், இந்த மண்ணுலகம் இருக்கிறதே, இந்த அம்மனால் படைக்கப்பட்ட இந்த உலகம் மூன்று பக்கமும் தண்ணீரால் சூழப்பட்டு.
ஆ ஆ
தம்பிடா
டேய் டேய் டேய்.
சத்தம் போடாதீங்க கண்ணு. மூன்று பக்கம் சொன்னா கேட்டுக்கணும். மூன்று பக்கமும் தண்ணீரால் சூழப்பட்டு ஒரு பகுதியை மண்ணால் படைத்து அந்த மண்ணிலே ஜீவராசிகளை படைத்து அந்த படைப்புக்கு அதிகாரியாக இருக்கும்படியான அந்த அம்மா நான் தான்.
ஆஹா ஆ உங்க அம்மா நீதானா?
நான் தான். ஆமா.
ஆ நீ யாரு?
அப்ப நான் யாரு?
விடமுண்டோர் திடமேவும்.
ஆ விஷா.
விடம் என்று சொன்னால் விஷம், விஷம் என்று சொன்னால் அதுவும் ஆலகால விஷம்.
ஆஹா
ஆலகால விஷத்தை உண்டவர் சிவபெருமான்.
ஆ
அவருடைய இடம்
ஆஹா ஆஹா
இடப்பக்கத்துல அமர்ந்து அந்த சிவபெருமானுக்கே சக்தியை கொடுத்து ஆட்டுபவளாம் இந்த அம்மா.
ஆஹா.
என்னத்த
சக்தியை கொடுத்து ஆற்றவள் அந்த அம்மா.
பெற்றெடுத்த உள்ளம் என்றும் தெய்வம் தெய்வம்.
ஏன்? ஆ
சிவபெருமானுக்கே சக்தியை கொடுத்து ஆட்டி படைப்பவள் இந்த அம்மா.
ஆஹா.
அப்ப நான் யாரு?
அப்படி யாரு? அது தெரிஞ்சாரு சொல்றதுக்கு.
பல கலை ஓங்கிடு மீனாட்சியே உலகெங்கிலும் உனதாட்சியே.
ஆ
கலை என்று சொன்னால் முக்கலை இருக்கிறது.
ஆஹா.
இயல், இசை, நாடகம்.
நாடகம்.
இயல் என்பது இயல் என்பது அதான்.
ஓ அதான். ஆ ஆ ஆஹா.
இயல் என்பது இயற்றுவது, இயற்றியதை படிப்பது இயல்.
ஆமா.
இசை என்பது அந்த இயற்றக்கூடிய அந்த பாடலுக்கு இசந்து இசை அமைக்கிறார்களே, இது இசை.
ஆ ஆஹா. இசை.
நாடகம் என்பது அந்த வார்த்தையை நடித்து காட்டுவது நாடகம்.
ஆ
இந்த மூணு தொழிலுக்குமே இந்த அம்மா தான் முதல் அதிகாரியா.
ஆமா. இந்த அம்மா தான்.
முதல் அதிகாரியா.
ஆஹா.
அப்ப நான் யாரு?
அப்ப நீ யாரு?
காஞ்சியில் காமாட்சி, மதுரையில் மீனாட்சி, காசி விசாலாட்சி, ரேணுகாதேவி, அங்காள பரமேஸ்வரி, ஓம் சக்தி, இத்தனை பேர் எனக்கு இருக்குதுன்னா அப்ப நான் யாரு?
ஆமா. ஆ ஆ. அப்ப நீ யாரா இருக்கணும்?
அடங்க
எங்கம்மா புரியுது?
ஏண்டா, என் உருவத்தை கண்டும் என்னை யாரென்று உன்னால் கண்டுகொள்ளவில்லை.
பூரா சொல்லு. ஆஹா.
என் பேரை சொல்லிதான் தெரியலங்கிற.
ஆ
நான் செய்திருங்க, சத்தம் போடாதீங்க. நான் செய்த செய்கையை சொன்னால் தெரிந்துவிடும்.
ஆ ஆ
ஏன்னு கேளு. ஒரு மனிதனை நமக்கு தெரியாம இருக்கலாம், தெரியாத ஊருக்கு வந்துட்டோம், தெரியாம இருக்கலாம்.
ஆஹா. ஆ ஆ ஆ
ஆனா அந்த இடத்தில் தெரியும்படியான ஒரு செயலை ஒரு மனிதன் நடத்தினால் அடுத்த தரம் அந்த மனிதனை பார்க்கும்போது பேர் தெரியுதோ ஊர் தெரியுதோ இல்ல, அந்த மனிதனை பார்க்கும்போது அவன் செய்த செய்கை தெரியும்.
ஆஹா. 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 ஆஹா.
அன்னைக்கு அவன் தான் அந்த வேலையை செஞ்சான், அந்த பையன் தானே இது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆஹா. ஆமா.
என்னடா மோனமான
கோயிலுக்காம அவனு.
அப்போ நான் செய்த செய்கைகளை சொன்னாலாகிலும் தெரியும்.
ஆ தெரியும் போய். ஆ
செய்த செய்கைகளை சொன்னாலாகிலும் தெரியுமா?
ஆஹா. ஆ சொல்லு.
எப்படி? உம்பர்கள் குறை தீர சிம்பன் சும்பன் வை சூர மகிட சம்ஹாரிணி, சூளம் ஏந்தி வரும் மகமாரிணி, சூளம் ஏந்தி வரும் மகமாரிணி.
கால் வேற மறுத்துருச்சு.
இந்த சூதலம் புகழ் மால் சோதரி சதுர்வேதமும் தொழுமீஸ்வரி. இந்த சூதலம் புகழ் மால் சோதரி சதுர்வேதமும் தொழுமீஸ்வரி. சோதனை செய்யாதே என்னையே நம்பி தொழுதேனம்மா நான் உன்னையே, நம்பி தொழுதேனம்மா நான் உன்னையே.
இப்ப புரிஞ்சு போச்சாடா நான் யாருங்கிறது?
அது எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது போ.
என்னடா இன்னும் புரியலங்கிற. உம்பர்கள் என்று சொன்னால் தேவர்கள், தேவர்களுக்கு இன்னல்களை கொடுத்த ராட்சதர்களை சிம்பன், நிசும்பன், மைசூரன், மகிடாசூரன் இத்தனை ராட்சதர்களையும் காளியாகவும் சூழியாகவும் அவதாரம் எடுத்து அவர்களை நான் மடித்தவள் நான்.
தேவர்கள் ஆ ஆ சிம்பல் இசுபல் ஆ ஆஹா ஆ ஆஹா.
அப்ப நான் யாரு?
நீ ஏன் மனுஷன்?
ஆமா,
அப்ப நீ யாரு?
சூதலம் புகழ் மால் சோதரி.
ஆஹா.
சூதலம் என்று சொன்னால் ஈரேழு 14 உலகம்.
உலகம்.
இந்த 14 உலகத்திற்கும் மால் என்று சொல்லப்படுவர் எங்க அண்ணா நாராயணன்.
உங்க அண்ணன்.
அந்த நாராயணனுக்கு நான் தங்கச்சி.
ஆஹா.
அப்ப நான் யாரு?
நாராயணனுக்கு நீ தங்கச்சியா?
நான் தங்கை.
அப்ப நீ யாரு?
சதுர் வேதமும் தொழும் ஈஸ்வரி.
ஆஹா.
வேதத்தை படைத்தவர் என்னவோ எங்க அண்ணனா இருக்கலாம், எங்க அண்ணனை படைத்தது நான்.
ஆஹா. ஆஹா.
அதனால் அந்த வேதம் இன்றளவும் கலியுகம் முடிகிற வரையுந்தும் என்னுடைய புகழை போற்றிக் கொண்டே இருக்குமாம் சதுர் வேதமும்.
ஆ ஆ உன்னுடைய புகழ.
ஆமா, ருக்கு யஜூர் சாமம் அதர்வனம் என்று வேதங்கள் என்னுடைய புகழை ஓதிக் கொண்டிருக்கிறது.
ஆஹா. ஆ ஆமாம்மா.
அந்த வேதத்திற்கு புகழுக்கும் அதிகாரி நானு.
இது வீடியோடா. கால் முறுக்கடிச்சு
ஆஹா.
அப்ப நான் யாரு?
புடியும்.
அப்ப யாராக தெரியும் சொன்னாலும் தெரியும் உனக்கு.
சரி போ, சரி விடுறா. கலியுகத்துல ஒவ்வொருவருடைய வாயிலும் என்னை கூப்பிட்டு அழைப்பார்கள்.
ஆஹா.
நல்லவங்களும் என்னை கூப்பிடுவாங்க, கெட்டவங்களும் என்னை கூப்பிடுவாங்க.
அது எப்படி இருக்காங்க?
ரெண்டு பேர் வாயிலையும் நான் வர்றவன்.
அது எப்படி சக்கரம்?
இந்தாடே.
ஆஹா.
எப்படி ரெண்டு பேருக்கும் நான் சொந்தக்காரி தான்.
ஆ ஆமா.
என்னை எப்படி கூப்பிடுவாங்க?
எப்படி?
இப்ப நம்ம குதிரைச்சந்தலுக்கு ஒரு பொண்ணு புதுசா வருதுன்னு சொன்னா பெரிய மனுஷங்க முன்னாடி நின்னு பார்த்து அந்த பொண்ணு என்னன்னு கேட்பாங்க?
ஆ ஆ மாமா.
ஏய் யாருமா,
மாமா
யாரும்மா?
என்ன ஊருமா?
வாம்மா, பாக்குறதுக்கு அதியா புள்ளையா இருக்கிறியே, என்ன ஊருமா, எங்க ஊருக்கு புதுசா வந்திருக்கிறியே, யார் வீட்டுக்குமா போற அப்படின்னு சொல்லி கேட்பாங்களா இல்லையா?
யாரம்மா? ஆஹா. ஆமா.
அந்த அம்மா அம்மா அம்மான்னு சொல்லுகிறார்களே, அந்த அம்மா நான் தான்.
ஆ ஆஹா.
அந்த அம்மா நான் தான்.
நீதான். ஆ
இது நல்லவர்கள் வாயில் வரக்கூடிய வார்த்தை.
ஆமா.
இப்ப நீ எங்கேயோ கூட்டம் கூடுன்னு சொன்னி, எங்க கூடும்?
டாஸ்மாக் கடையில்.
அந்த இடத்துலயும் என் பேரை சொல்லுவாங்க.
அங்கே எப்படி சொல்லுவாங்க?
அங்கேயும் நான் இருப்பேன்.
ஆ ஆ ஆ
எப்படி சொல்லுவாங்க? குடிச்சிட்டு ஓவர் ஆயிட்டீன்னா ஒருத்தங்கிட்ட சண்டைக்கு போகும்போது என்னன்னு கூப்பிடுவ நீ?
எங்க ஓத்தா, எங்க அம்மா, ஏய் அதான் ஓத்தா, ஏய்
ஏய் யார அவனை கேக்குறியா?
என்ன கேட்கறான் இப்ப இந்த சாமி.
ஐயோ அங்கே பேசிக்கணுவே.
அதான் அந்த ஆத்தா அம்மான்னு கேக்குற பாரு.
ஆ
அந்த ஆத்தாலும் நான் தான், அம்மாலும் நான் தான்.
ஆஹா.
ஆனா ரெண்டு பேருக்கும் காட்சி கொடுப்பேன் என்று சொன்னேனே, எப்படி காட்சி கொடுப்பேன்?
ஆ எப்படி?
வீம்பான பேருக்கு பாம்பான சக்தி நீ வேம்பில் அமர்ந்தாயே காரணி, அடை வீடு அமர்ந்தாய் ஜெகபூரணி, அடை வீடு அமர்ந்தாய் ஜெகபூரணி. என் வேதனை பல தீரும் பல துணி செய்யவே மறவாமலே.
என் வேதனை பல தீரும் பல துணை செய்யவே மறவாமலே. வித்தகி நீ பல வேதமே 64 அம்மா உன் பீடமே, 64 அம்மா உன் பீடமே. வீம்பானவர்கள் ஆயும் பாம்பாக காட்சி கொடுத்தவருடைய வீம்புத்தன்மையை அடக்கி வாமகனே என்று அரவணைத்து அவர்களை ஒதுக்கி விடாமல் காக்கும்படியான அன்னையாம் இவள்.
ஆ ஆ ஏய் எப்பா அது எடுத்து
அன்னைதான் இவள் இல்லையா?
ஆ ஆ ஆ
ஆனா சரி விடு, இப்பயும் என்ன புரியலன்னு நீ சொல்ற.
ஆமாம் ஆமா.
ஏய், ஒன்னு பிள்ளைகளால் பெற்றவருக்கு பெருமை சேரும், இல்லை பெற்றவர்களால் பிள்ளைக்கு பெருமை சேரும் இல்லையா?
ஆ ஆ சரி. ஆ ஆ
அப்போ என் பேரை சொல்லிதான் உனக்கு யாருன்னு தெரியல.
ஆ
என் பிள்ளைங்க பேரை சொன்னாலாகல என்னை யாருன்னு நீ கண்டுபிடிச்சிடலாம்.
உனக்கு பிள்ளைங்க இருக்குதா?
ஆமா அப்பா, என் பிள்ளைங்க பேரை சொன்னா தெரியும்.
ஆஹா ஆ தெரியும். ஆ ஆ
ஏய், கணபதி முருகன் கை நாரப்பன் வீரப்பன் காவல் செய் பாவாட ராயனே, இந்த கடவுள் எல்லாம் எந்த சேயனே, இந்த கடவுள் எல்லாம் எந்த சேயனே. நல்ல கணபதி முருகன் கை நாரப்பன் வீரப்பன் காவல் செய் பாவாட ராயனே, இந்த கடவுள் எல்லாம் எந்த சேயனே, இந்த கடவுள் எல்லாம் எந்த சேயனே. இல்லை கடவுளுடன் நிதமாடிய விடமாங்கனி முடிசூடிய மகாதேவியர்க்கு தேவர் பாடவே, இந்த மாநிலம் எல்லாம் உனை நாடவே, இந்த மாநிலம் எல்லாம் உனை நாடவே. கணபதி முருகன் கைனாரப்பன்.
ஆ முருகன். ஆ ஐயா.
கைனாரப்பன்னா ஐயனாரு, அதுதான் இந்த நாடகத்துல வர்றது.
ஆஹா ஆ ஆ ஆ ஆஹா
கையனாரப்பன், பாவாடைராயன், வீரபத்திரன், காத்தவராயன், இவர்களெல்லாம் என்னுடைய பிள்ளைகள்.
ஆ ஆ
இவர்களுக்கெல்லாம் நான் தாய். நான் வீதி வழியிலே வீதி உலாவாக வருகிறேன் என்று சொன்னால் என் பிள்ளைகள் எல்லாம் என்னை புடை சூழ்ந்து வருவார்கள் பக்கபலமாக.
ஆஹா ஆஹா
அப்பயாவது நான் யாருன்னு தெரிஞ்சுதா இல்லையா?
இல்லைம்மா, சொன்னாதாம்மா தெரியும் விளக்கமா.
ஐயோ கடவுளே. சரி விடு. ஹே, காரணம் இல்லாமல் காரியம் இல்லை, காரியம் இல்லாமல் காரணம் பிறக்காது.
ஆஹா ஆ ஆ
அப்போ இந்த பாமாலையை மூ உலகத்தில் அவதாரம் எடுத்த இந்த எந்த அம்பாளுக்காக இயற்றப்பட்ட பாமாலை இது?
ஆஹா சரியம்மா.
புண்ணிய மலர் திரு வெண்ணை நல்லூர் பெண்ணை தென்பாலம் மந்தாட பாலியே, அங்க காட்சி தந்தாய் அது போலவே, அங்கு காட்சி தந்தாய் அது போலவே.
இது தினமும் கவி முருகன் துதி துணை செய்யவே மறவாமதி. தேவந்தூரு ராமசாமியே ஜெயன் பாவம் தீரும் சிவகாமியே, ஜெயன் பாவம் தீரும் சிவகாமியே. இப்பயாவது புரிஞ்சுதா இல்லையாடா?
ஆஹா ஆ
திருவண்ணநல்லூர்ல நான் எடுத்த அவதாரத்திற்காக ஏற்றப்பட்ட பாடல் இப்பயாவது தெரிஞ்சுதா இல்லையா?
ஆ ஆஹா ஆ சொல்லு.
இன்னுமா தெரியல? நான் எவ்வளவு நேரம் சொன்னாலும் என்னுடைய விளக்கத்தை நீ கண்டுகொள்ளப் போவது கிடையாது.
ஆமா.
நான் யார் என்பதை நானே சொல்கிறேன்.
ஆ கேக்குமா?
சற்று கவனம் கேள். கைலாயமே கோயிலாக வீற்றிருக்கும்படியான முக்கந்தாராகிய பரம கடவுள், முக்கந்தாராகிய பரம கடவுள், அவருடைய உடலில் ஒரு பாகம், அதுவும் இடபாகம்.
ஆ ஆ ஆ பரம கடவுள். ஆ ஆ ஆ ஆ ஆ
இடபாகத்தை பிடித்த என்னுடைய பெயரோ உமா மகேஸ்வரி பார்வதா தேவி அம்மா நானே தான்.
ஓம் சத்யா தாயே மாரியம்மா.
ஆமா,
ஏமா ஒண்ணு மேல உயிர அப்பா நல்ல கிளம்ப போ.
என்னுடைய விளக்கம் புரிந்து விட்டதா?
தெரிஞ்சு போச்சுமா?
ஆனால் உமையவள் உமா மகேஸ்வரி என்பது மட்டும்தான் உனக்கு தெரியும்.
ஆ ஆஹா
என்னுடைய பிறப்பு ரகசியம், பிரபஞ்ச உற்பத்தி நடந்த வரலாறு உனக்கு தெரியாது.
ஆ தெரியாதுமா?
நான் ஒரு வயிற்றில் பிறந்தவள் கிடையாது.
ஆ
சிவபெருமானுடைய சாபத்தால் ஒவ்வொரு இடத்திலும் தாமரை மொட்டுக்குள்ளாக பெண்ணாக நான் உதித்து வந்தவளான தவிர ஒரு பெண்ணினுடைய வயிற்றிலிருந்து வந்தவள் நான் கிடையாது.
ஆ ஐயோ.
என் முதல் பிறப்பு இருக்கிறதே, அது எப்பேற்பட்ட பிறப்பு?
ஆ ஆ
நான் சர்வ சங்கார ரூபி. அந்த சங்கர தனக்கு பாரி,
ஏந்திரி ஏந்திரி.
நான் சர்வ சங்கார ரூபி. சங்கர தனக்கு பாரி,
வீட்டுக்கு போறேன்.
நான் ஜெகதீஸ்வரி மாறுவதே பரமன் நான் ஜெகதீஸ்வரி மாறுவதே, நான் ஜெகதீஸ்வரி மாறுவதே.
போதுமா?